இந்தியாவில் குற்றவியல் தண்டனை சட்டங்கள் 3 சட்டங்களில் திருத்தம் கொண்டு வரல, அந்த சட்டங்களையே மாற்றியிருக்கிறார். சட்டங்கள் என்னென்ன சட்டம் அப்படின்னு சொன்னால், IPC, Indian penal code, சினிமாவெல்லாம் பார்த்துருப்போம், IPC படி உங்களுக்கு இந்த தண்டனை வழங்கப்படுகிறதுலாம் சொல்லுவாங்க. அது மாதிரி IPC 1860 வந்த சட்டம், அந்த சட்டம் இந்தியன் பீனல் கோடை பாரதிய நியாய சம்ஹிதா அப்படின்ற ஒரு பேர் வச்சு அந்த சட்டம் வந்து புது சட்டமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதே மாதிரியே CRPC, criminal procedure code, எப்படி ஒரு கிரிமினலுக்கு எப்படி தண்டனை கொடுக்கறதுங்கிறதுக்கான போலீஸ் ஸ்டேஷனில் என்ன நடக்கணும், நீதிமன்றத்தில் என்ன நடக்கணும் அப்படிங்கிற அந்த ப்ரொசஸ் இருக்கும்ல, அந்த சட்டம் 1973 தான் இது கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தை பாரதிய நாகரீக சுரக்ஷா சமிதா அப்படின்ற பேர் வச்சிருக்கிறாங்க. அது மாதிரி வந்து இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், சாட்சிய சட்டம், சாட்சி எப்படி இருக்கணும், சாட்சி சம்பந்தமான சட்டங்கள் 1872 கொண்டு வரப்பட்ட சட்டம் பிரிட்டிஷ் இந்தியாவில். அந்த சட்டத்தை பாரதிய சாட்சிய அதினம் அப்படின்ற பேர் வச்சு இப்படி 3 சட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த சட்டம் புது சட்டம்ல சட்டத்தை எடுத்துட்டு வேற சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த வேற சட்டத்தை ஏன் நீங்க மாத்திருக்கிறீங்க, அது காரணம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல, இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்தி சட்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டேன். இது 2023 டிசம்பர்லேயே கொண்டு வந்தாங்க. இந்த தேர்தலுக்கு முன்னால போன டேர்ம் ஆட்சி இருக்கும் போதே மக்களவையும் மாநிலங்களவையும் நாடாளுமன்றத்தில் அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்களை எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்பி விட்டுட்டு எந்த எதிர்ப்பும் இல்லாமல் இந்த சட்டத்தை பாஸ் பண்ணி இந்த சட்டம் பாஸ் ஆயிடுச்சு, எடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த சட்டம் ஏன் கொண்டு வரீங்கன்னு சொல்றப்ப இப்போ அறிமுகப்படுத்தி நாங்கள் நடைமுறைப்படுத்திட்டோம். ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து சட்டம் நடைமுறைக்கு வந்துருச்சு. ஜூலை 1ஆம் தேதிக்கு முன்னால பதியப்பட்ட வழக்குகள், கேசுகள் இது எல்லாமே வந்து பழைய அந்த IPC படியா பழைய சட்டத்தின்படி நடக்கும். ஜூலை 1க்கு பிறகு நடக்கக்கூடிய கிரைம்ஸ், குற்றங்கள், தண்டனைகள் இது எல்லாமே புதிய சட்டத்தின்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ அது நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு, நடைமுறை சிக்கல்கள்லாம் நிறைய இருக்கு. டிரான்சிஷன்ல இந்த மாதிரி ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு மாறும்போது அது எல்லா இடத்துலையும் இருக்கும். இங்கே மட்டும் புதுசாக உள்ளது இல்லை, எல்லா இடங்கள்லையும் இந்த சிக்கல்கள் இருக்கும். அந்த சிக்கலை எதிர்கொண்டு தான் ஆகணும். அதை காரணமாக சிலர் சொல்றாங்க, அதையெல்லாம் காரணமாக ஏற்றுக்கிற முடியாது. ஆனால் உள்துறை அமைச்சர் வந்து மக்களவையில் இதை அறிமுகப்படுத்தி பேசும்போது பேசிட்டு என்ன சொல்றாரு, ஏன் மாத்திருக்கோம் சொல்றாருன்னா, இது வந்து காலனி ஆதிக்கத்துடைய பிரிட்டிஷ்காரன் போட்டு வச்சுட்டு போன சட்டம், அதனால மாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு காரணம், இதை காரணம்னு சொல்றார். பழைய சட்டம் பிரிட்டிஷ்காரன் மாத்தி வைக்கிற சட்டம். இப்போ ஒரு காலத்தில், ஒரு பழைய காலத்தில் போடப்பட்ட ஒரு சட்டங்கள் காலங்கள் மாறும்போது அதில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரலாம், மாற்றணும், அது மாதிரி எக்கச்சக்கமான அமெண்ட்மெண்ட் எல்லாம் இதில் நடந்திருக்கு. பிரிட்டிஷ்காரங்க எடுத்துட்டு வந்த அதே சட்டமாகவே இப்போ இல்லை எந்த சட்டமுமே. இதில் எக்கச்சக்கமான மாறுதல்கள் நடந்திருக்கு. அமெண்ட்மெண்ட் கொண்டு வருவாங்க, அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து பொருந்தாதவைகளை, இந்த காலத்துக்கு ஒத்து வராதவைகளை, குற்றவாளிகள் வந்து நவீனமயமாகறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சட்டமும் நவீனமயமாகணும்.
சைபர்ல கொள்ளையடிக்கிறாங்க, அதுக்கெல்லாம் என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இப்போ உள்ள அதுக்கு சட்டமே இருக்காது ப்ரொவிஷன், அதுக்கு உள்ள சட்டங்கள்லாம் எடுத்துட்டு வரணும். இப்படிலாம் இதில் அமெண்ட்மெண்ட் பண்ணி பண்ணி சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி சேர்த்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, ஏன் இந்த மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறோம்னு சொல்லி பழைய சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இதுதான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க உள்ள போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இது உண்மையிலே இதுல மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, முன்னாள் நிதியமைச்சர், முன்னாள் உள்துறை அமைச்சராக இருந்தவங்க ப. சிதம்பரம் அவர் வந்து ஒரு இந்த சட்டத்துக்கு சம்பந்தமாக ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, சட்டத்தை மாத்திருக்கோம் தானே சொல்றாங்க, நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு கேட்டா, சட்டத்தில் உள்ள பிரிவுகளை எல்லாம் இப்ப IPC 1860 இப்ப இவங்க கொண்டு வந்திருக்கிற பாரதிய நியாய சம்ஹிதா இருக்குல்ல, இதையும் ஒவ்வொரு பாயிண்டா எடுத்து எடுத்து இதுக்கு என்ன, இதுக்கு என்ன, இதுக்கு என்னன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் டேபிளா போட்டேன். அவர் லாயர், வழக்கறிஞர், அவர் டேபிளா போட்டேன். போட்டு பார்த்தா அதுக்கு உள்ள வந்து இந்த ஒரு சட்டத்துக்குள்ள ஏறத்தாழ 500 சொச்சம் பாயிண்ட்ஸ் பிரிவுகள் இருக்கு. இந்த 500 சொச்சம் பிரிவுல 545 என்னவோ இருக்கு. 500 அப்படித்தான் இருக்கு. 500 சட்டப்பிரிவுகள் அதே IPCல என்ன இருந்துச்சோ அதான் பாரதிய நியாய சம்ஹிதாவுல இருக்கு. அதுல புதிய மாற்றம்லாம் ஒண்ணும் இல்லை. 42ல சில திருத்தங்கள் செஞ்சிருக்கிறாங்க. மத்த எல்லாம் 500 வரிக்கு வரி அப்படி காப்பி பேஸ்ட் தான் பண்ணியிருக்கு, ஒன்றும் புதுசாவெல்லாம் இல்லை. அப்ப இதுல வந்து ஒரு 42ல சில திருத்தங்கள் எடுத்து வந்திருக்காங்க. இதை அமெண்ட்மெண்ட் போட்டு கொண்டு வந்துடலாமே. அந்த சட்டத்தை அப்படியே வச்சுக்கிட்டு இது எல்லாம் அமெண்ட்மெண்ட் போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெண்ட்மெண்ட் வழியாக இந்த மாற்றங்கள் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா, அப்ப இதுவும் காரணம் இல்லையா? பிரிட்டிஷ்காரன் சட்டத்தை மாத்திருக்கிறோம்ங்கிறாங்க, அந்த சட்டத்தை மாத்தினதுனாலதான் இதெல்லாம் சொல்றாங்க. அப்ப இதுதான் காரணமா அப்படின்னு கேட்டா இது காரணம் இல்லை என்று முன்னாள் உள்துறை அமைச்சர் வழக்கறிஞர் அவரே சொல்றாரு. அப்ப என்ன காரணத்திற்காக எடுத்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இது வந்து நம்ம நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் இது புரியும். ஏன்டா அரசியலமைப்பு சட்டத்தில் அரசியல் அமைப்பு சட்டம்னா பாராளுமன்றம் எப்படி செயல்படணும், மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசு என்ன, அதனுடைய வேலைகள் என்ன, அதனுடைய உரிமைகள் என்ன, கடமைகள் என்னன்னு இருக்கு அரசியல் சாசன சட்டத்தில். அது மாதிரி மாநில அரசாங்கம் என்ன, அது எப்படி செயல்படணும், அதனுடைய உரிமைகள் என்ன, கடமைகள் என்னன்னு இருக்கு. இதர நிறுவனங்கள் சுப்ரீம் கோர்ட் என்ன, அது என்ன செய்யும், அதுக்கான கடமைகள் என்ன, அதனுடைய உரிமைகள் என்ன, அது என்ன செய்யணும் அப்படிங்கிறது இருக்கும். இப்படி எல்லா நிறுவனங்களை பற்றியும் டிஃபைன் பண்ணப்பட்டிருக்கு. அதான் அரசியல் சாசன சட்டம். அதுல குற்றவியல் சட்டம் இதெல்லாம் புதுசு புதுசாக சேர்க்கப்பட்டதான். அதுக்கு பின்னால அரசியல் சாசனம்ங்கிறது அதில் உள்ள பிரிவுகளில் பெரும்பாலானவைகளை மாற்ற முடியாது அப்படிங்கிறத அந்த அடிப்படையில் கொண்டு வரப்பட்டது. இப்ப இந்த மாற்றம் கொண்டு வரும்போது சில காரியங்கள்லாம் அவங்க எப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, இந்த அரசியல் சாசன சட்டத்தில் எப்படி இருக்குண்டா, சிலவைகள்லாம் ஒன்றியத்தினுடைய பட்டியலில் இருக்கும், மத்திய அரசாங்கத்தினுடைய பொறுப்பு சென்ட்ரல் லிஸ்ட்ல இருக்கும், சிலது ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கும், சிலது கன்கரன்ஸ் லிஸ்ட்ல இருக்கும்.
மத்திய அரசாங்கத்துக்கு பொறுப்பு அப்படின்னு இருக்கிறதுக்கு மத்திய அரசாங்கம் மட்டும்தான் பொறுப்பு. மாநில அரசாங்கம் எது எதுக்கெல்லாம் பொறுப்புன்னு அரசியல் சாசன சட்டம் குறிப்பிட்டிருக்கோ அதுக்கெல்லாம் மாநில அரசாங்கம் பொறுப்பு. கன்கரன்ஸ் லிஸ்ட்னா ரெண்டு பேரும் கூட்டு பொறுப்பு. எது எதுக்கெல்லாம் மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் கூட்டு பொறுப்பு, அப்படி கூட்டு பொறுப்பு. இப்ப இதுல இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இதுல சட்டம் ஒழுங்கு இருக்குல்ல, சட்டம் ஒழுங்கு டெல்லி யூனியன் பிரதேசத்தை தவிர மற்ற எல்லா இடங்கள்லையும் சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது மாநில அரசாங்கத்தின் பொறுப்பு தான். இப்ப சட்டம் எங்க நிறைவேற்றப்பட்டிருக்கு? சட்டம் எங்க நிறைவேற்றப்பட்டிருக்கு? இந்தியாவினுடைய பாராளுமன்ற நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கு சட்டம். அப்ப என்னன்னா மாநில அரசு தான் இந்த மாநில காவல்துறை தான் இந்த சட்ட காவல்துறைக்கு நிறைய கொடுக்கப்பட்டிருக்கு. இனிமே வந்து நீங்க காவல்துறையில போனீங்கன்னா எங்கேயாவது ஒரு கேஸ் கொடுக்க ஃபைல் பண்ண போனீங்கன்னா இதுக்கு முன்னால ஊர்ல அங்க இப்ப நீங்க சம்பவம் நடந்த இடம் வந்துக்கிட்டு எங்க எல்லைக்குள்ள வராது, அந்த ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு விபத்து, ஆக்சிடென்ட், முட்டல் மோதல் நடந்துருச்சு, நீங்க இப்ப எங்க ஒரு காவல் நிலையம் தான் பக்கத்துல இருக்குன்னு போனீங்கன்னா ஆக்சிடென்ட் நடந்த இடம் எங்க ஏரியாக்குள்ள வராதுப்பா, அந்த காவல் நிலையத்துல போய் கொடுத்துக்கிறீங்கன்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப இனிமே அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் நல்ல விஷயம் தான். இனிமே வந்து நீங்க ஆன்லைன்ல விஷயம் என்னவோ அப்படிங்கிறத பதிவு பண்ணி யாருங்கிறத போட்டு இது பண்ணி எஃப்ஐஆர்லாம் போட வச்சு ஆன்லைன்ல வாங்கிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாத்தையும் சென்ட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. காவல் நிலையம் ஒரு குறிப்பிட்ட சம்பவம் நடந்த இடத்தில் உள்ள காவல் நிலையத்தில் தான் எல்லாம் பண்ணணுங்கிற அவசியம்லாம் இல்லை. அதே நேரத்தில் காவல்துறைக்கு வந்து வானளாவிய அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னாட்டா, எஃப்ஐஆர் ஒரு புகார் வந்துச்சுன்னா 15 நாள் வரைக்கும் போட வேண்டியதில்லை. அது மாதிரி அவங்கள வந்து காவல்துறை ஒரு அவரை கைது செய்தால் அவரை காவல்துறையுடைய கஸ்டடியில் வச்சிருக்கிறது அப்படிங்கிறது இதுக்கு முன்னால் 15 நாள் தான். இனிமேல் 90 நாள் வரைக்கும் வச்சிருக்கலாம். 90 நாள் வரைக்கும் வச்சிருக்கலாம். இந்த மாதிரி உள்ள ப்ரொவிஷன்லாம் யாருக்கு இருந்துச்சு அப்படின்னு கேட்டால், இந்த யூஏபிஏ மாதிரி உள்ள அன்லாஃபுல் ஆக்ட் இருந்துச்சுல, அன்லாஃபுல் சட்டவிரோதமான நடவடிக்கையில் ஈடுபடுறவங்க, தேச விரோத நடவடிக்கையில் ஈடுபடுறவங்களுக்கு இருந்த யூஏபிஏன்னு ஒரு சட்டம் இருக்கு. அது மாதிரி தடா பொடா மாதிரி உள்ள சட்டங்கள்ல தான் இந்த மாதிரி உள்ளதெல்லாம் இருந்துச்சு. இப்போ எல்லா சட்டத்திலையுமே ஒரு லிமிட்லெஸ்ஸாக வச்சிருக்கலாம். அவரை பிடிக்கலாம், பிடிச்ச அன்னைக்குல இருந்து 90 நாள் இப்படின்னு சொல்லிட்டு கணக்கு வழக்கெல்லாம் இன்டர்பிரிட்டேஷன் எப்படி வேணாலும் காவல்துறை பண்ணி மாத்திக்கிறலாம்னு இந்த இப்போ நம்ம நாட்டில் வந்து எல்லாருக்கும் இந்த அரசியல்வாதிகள், அரசியல் எதிரிகளை எல்லாம் பழி வாங்குறதுக்கு வந்துக்கிட்டு அவங்க ஆட்கள் அனுப்புறாங்க. இந்த தனி எல்லா துறைகளையும் ஏவி விட்டு அந்த மாதிரி துறைகளை எல்லாம் வச்சு அவங்க பண்றாங்களா இல்லையா, அந்த மாதிரி உள்ள வேலைகளை செய்வதற்கு இது வழிவகுக்கும் அப்படிங்கிற பார்வையும் ஒன்று இதில் வகுக்கப்படுது. அப்ப என்ன அப்படின்னாட்டா, மாநில அரசாங்கம் இந்த விஷயத்துல முடிவு செஞ்சு அவங்க எல்லாம் ஆலோசனைகள் கேட்டு அவங்கெல்லாம் இதை சரின்னு சொல்லி அதுக்கு பிறகு முடிவு செஞ்சிருக்க வேண்டிய ஒண்ணு. நீங்க நாங்கள் இந்த மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட், ஒரு திருத்தம், புது சட்டம் கொண்டு வரலாம்னு இருக்கிறோம், இதுதான் டிராஃப்ட், நீங்க இந்த டிராஃப்டை வச்சு நீங்க உங்க சட்டசபையில டிஸ்கஸ் பண்ணுங்க, பண்ணி எங்களுக்கு என்னன்னு சொல்லுங்க, இல்ல திருத்தங்கள் மாற்றங்கள் ஏதாவது சேர்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இதுக்கிடையில என்ன அப்படின்னு கேட்டா, இந்திய அரசியல் சாசன சட்டத்திலே வந்துக்கிட்டு இந்தியாவினுடைய இறையாண்மையை பாதுகாப்பதற்கு எல்லா சட்டங்களும் ஆங்கிலத்தில தான் இருக்கணும்னு இருக்கு. இது வழக்கா போயிடுச்சு. உச்சநீதிமன்றத்தில் போய் அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காங்க, பேர் என்ன வச்சிருக்காங்க இங்க, பாரதிய நியாய சம்ஹிதா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இது எந்த மொழி பேருன்னு நமக்கு தெரியும். இப்ப உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு போன உடனே மத்திய அரசின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, பேர் இங்கிலீஷ்ல தானே இருக்குன்ட்டாரு. என்ன பேர் இங்கிலீஷ்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, அந்த அவங்க வெளியிட்டு இருக்கிற அட்டவணைக்கு மேல பாரதிய நியாய சம்ஹிதான்னு இங்கிலீஷ்ல எழுதியிருக்காங்க, அதனால பேர் இங்கிலீஷ்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பான். இப்ப ஒரு கூட்டம் கிடந்து கத்தி கிடப்பாங்கல்ல நம்ம ஊர்ல, இந்த முஸ்லீம்களுக்கெல்லாம் முகமது இருந்தா பேர் அரபியில் இருக்கு, அரபி பேர் இந்த நாட்டுக்கு தான் கத்திக்கிட்டு இருப்பாங்க. நீங்க இங்கிலீஷ்ல MOHAMEDன்னு எழுதிட்டு அந்த பேர் ஆங்கிலத்துல தான் இருக்கு. அது நம்ம சொல்ற இன்டர்பிரேஷன் படி இல்லை, மத்திய அரசாங்கம் சொல்ற இன்டர்பிரேஷன் படியே நம்ம பேரும் நம்ம எழுதுற மொழியில தமிழ் எழுதிக்கிட்டோம்னா தமிழ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி எவ்வளவு ஒரு அவங்களால இதுல ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டா, நாங்க சமஸ்கிருதத்துல பேர் வச்சிருக்கிறோம்னு துணி சொல்ல முடியல, அந்த பேரத்தான் வைப்போம், சமஸ்கிருதத்துல தான் இனிமேல் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி போய் சுப்ரீம் கோர்ட்ல சொல்லணும். ஆனா சொல்ல முடியல. இதெல்லாம் ஒண்ணு, இந்தியத்தான் இந்தியா முழுவதுக்குமான மொழியாக்க வேண்டும்ங்கிறது கூட இதுக்குள்ள இருக்கு. ஆனா முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டா, எல்லா அதிகாரங்களையும் எல்லாத்தையும் மத்திய அரசாங்கத்துக்கு எடுத்துக்கிறணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அடிப்படையான உள்நோக்கம். சட்டம் யார் கொண்டு வந்தாங்கன்னே தெரியல, இவங்க வாச்சிட்டு போயிட்டாங்க. ஏண்டா வந்து ஒரு ஒரு சட்டம் இயற்றுறது அப்படிங்கிறதுல நிபுணத்துவம் பெற்றவங்க இருப்பாங்கல்ல, அவங்க தானே இது பண்ணணும். ஒரு ஷோ இருக்கு, அந்த ஷோ நடத்துறாரு கபில் சிபல், அவர் இந்தியாவுடைய சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர், சுப்ரீம் கோர்ட் பார் கவுன்சிலுடைய தலைவர். அவர் பெரிய வழக்கறிஞர் எல்லாம் முகுல் ரோத்தகி, அபிஷேக் சிங்வி, இந்த மாதிரி உள்ள சுப்ரீம் கோர்ட்டினுடைய இந்தியாவினுடைய தலை சிறந்த எல்லாருமே வந்து முனைவர் பட்டம் பெற்றவங்க சட்டத்தில். அந்த அளவுக்குள்ள பெரும் வழக்கறிஞர்லாம் வச்சு ஒரு ஷோ நடத்துறாரு. அந்த ஷோல அவங்க இந்த சட்டத்தை விமர்சிக்கிறாங்க. ப. சிதம்பரம் மாதிரி உள்ள பெரிய வழக்கறிஞர்கள் விமர்சிக்கிறாங்க, இந்தியாவில் உள்ள பெரிய பெரிய வழக்கறிஞர்கள் விமர்சிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி உள்ள சட்ட நிபுணர்களை எல்லாம் கன்சல்ட் பண்ணாம ஒரு சட்டம் இப்படி வந்திருக்கு, யார் போட்டிருப்பாப்ப? ஒரு நாட்டிலேயோ ஒரு ஊர்லயோ ஒரு இடத்துலயோ எந்த ஒரு முடிவும் நீங்க எடுப்பதா இருந்தால், உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கிறீங்களேன், ஒரு இடத்துல ஒரு பள்ளிவாசல் கட்டுறதுக்கு தீர்மானம் பண்ணிட்டீங்க. நம்ம ஊருக்குள்ளே ஒரு 3-4 இன்ஜினியர் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட ஒரு நீங்க அவங்கள வச்சு கட்டலை, அவங்கள்ட்ட நீங்க ஒரு எலிவேஷன் டிசைன்லாம் வந்துருச்சு. வந்தோடனே நம்ம ஆளுக்கு நல்ல இன்ஜினியர்ஸ் 3 பேர் இருக்காங்களா, அந்த எலிவேஷன் டிசைன்லாம் பார்த்து இதுல ஏதாவது பிரச்சனை இருக்குமான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கிறோமா? இல்லை ஒரு கேட்போமா? இல்லை ஒண்ணுமே இதை பத்தின எந்த அறிவும் இல்லாத ஒரு ஆள்கிட்ட காட்டி இதை பத்தி என்ன சொல்றீங்கன்னா அவருக்கு என்ன இருக்கு, மேலே கீழே கோடு போட்டு வச்சிருக்காங்க தெரியும், அவ்வளவுதானே தெரியும். அப்ப இப்ப என்ன அப்படின்னா, இந்த சட்டத்தை இவர்கள் ஏற்றுவதற்கு அவங்க எந்த கட்சியை சார்ந்தவங்களாவும் இருந்துட்டு போட்டோம், சட்டத்தில் நிபுணத்துவம் பெற்றவங்க தானே. அப்ப அவங்களே ஒரு கட்சிக்காவது கூப்பிட்டு இந்த மாதிரி டிராஃப்ட் இருக்குங்க, இதை பார்த்து கொஞ்சம் சொல்லுங்க, உங்க இன்புட் ஏதாவது இருந்தா செயல்படுத்துறது செயல்படு எவ்வளவு திமிர்னு பாருங்க, இது அப்படித்தான் சொல்ல முடியும். செயல்படுத்துறது செயல்படாது, அவங்க கொடுக்குற இன்புட்டை அவங்க கொடுக்குற இதையெல்லாம் ஏத்துக்கிறது ஏத்துக்கிறாது ரெண்டாவது இருக்கட்டும். அவங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும் இப்ப நம்ம பெயர் சொன்னவங்க தான் இந்தியாவினுடைய இன்றைய தலை சிறந்த வழக்கறிஞர்கள்.
அவங்கள்ட்ட இதை கொடுத்து படிச்சு பார்த்து நாங்கள் பாராளுமன்றத்தில் இதை வச்சு பாஸ் பண்றதுக்கு முதல்ல உங்க கருத்துக்கள் இன்புட் எதாவது இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். அப்ப இந்த மாதிரி பெரிய ஆள்கள்ட்டையும் கேட்கல. பெரும்பெரும் சட்ட நிபுணர்கள், ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதிகள், சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதிகள்லாம் இதை விமர்சிக்கிறாங்க. அப்ப யாருதான் ஏற்றிருப்பா? ஒரு குழு வச்சோம்னு சொல்றாங்க, ஒரு குழு போட்டோம். அந்த குழுல யாரெல்லாம் இருந்தாங்க யாரும் தெரியாது. அப்ப இதற்கு பின்னால் இந்த இன்றைய உலகம், இன்றைய காலகட்டத்துக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்ச ஆட்கள் யாருமே அதுல இருந்ததாக நமக்கு தெரியல. யாரோ ஒருத்தவங்களை வச்சு இவங்களுக்கு தேவையானதை எழுத வச்சு அதை யாரும் இல்லாத நேரத்தில் அவசர அவசரமா கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் எந்த விவாதமும் இல்லாமல் ஒரு சட்டமா பாஸ் பண்ணி முடிச்சுட்டாங்க. இது எல்லாத்தையும் திருப்பி பரணும் அப்படின்னு இன்னும் சொல்லப்போனா மாநில அரசாங்கங்கள் வந்து இதை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்லணும். காவல்துறைக்கு அவங்க உத்தரவு போட்டா தானே காவல்துறையை நடைமுறைப்படுத்தும். மாநில அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் தானே காவல்துறைகள் இருக்கு எல்லா மாநிலத்திலையும். நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்லணும் இந்த சட்டத்தை. ஏண்டா சட்டத்தில் என்ன இருக்கு, அது நல்லதா கெட்டதாங்கிறது கூட ரெண்டாவது. மாநில அரசாங்கத்தின் உரிமையை புடுங்குறீங்களா இல்லையா? அப்ப ஒரு நாடு ஒரே ஒரு அதிகார மையம் தான் அப்படிங்கிறத நோக்கி இப்ப மைனாரிட்டி அரசாங்கம் இருக்கையிலையும் கூட அதுக்கான வேலையை செய்யறாங்க. மைனாரிட்டி அரசாங்கம் ஆயிட்டா அந்த வேலையெல்லாம் நடக்காதுன்னு நிறைய பேர் பேசுனாங்க, பேசிக்கிட்டும் இருக்கிறாங்க. ஆனா வேலையை செய்யப்படுகிறது. இது இந்த புது சட்டம் கொண்டு வந்திருக்கிறது, இதனுடைய இம்பாக்ட், இது ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள், இது ஒரு பக்கம். இந்த நேரத்தில் நமக்கு இதுல குறிப்பா முஸ்லீம்களுக்குள்ள டேக்அவே என்ன அப்படின்னு சொன்னா, சட்டம் இயற்றுறது அப்படிங்கிறது இருக்குல்ல. ஒரு சட்டத்தை ஒரு அரசு, ஒரு ஆட்சி சட்டம் கொண்டு வருவதுன்னா ஒரு பழைய காலத்துல எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா மன்னர் சொல்றதுன்னு சட்டம். அரசவைன்னு ஒன்று கூட்டுவாங்க எல்லா நாட்டிலையும் மன்னர்கள் இருந்தப்ப. அந்த அரசவையில இப்போ அது மாடர்னைஸ் ஆயிருச்சு, வேற மாதிரி செஞ்சுட்டாங்க. அது ஒரு மாதிரி ஒரு ஹைபிரிட் மாடலுக்கு எடுத்துட்டு வந்தாங்க. ஜனநாயகம்லாம் வந்ததுக்கு பிறகு அரசவை இருக்குங்க, அங்கே பாராளுமன்ற மன்னர்கள் கூட பாராளுமன்றம் வச்சிருக்கிறாங்க, நாடாளுமன்றம் வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி உள்ள அவைகளிலே பேசப்படும். அங்கே இருக்கிற அடிப்படையில் மெஜாரிட்டி மைனாரிட்டி இவங்க ஒரு கருத்து சொல்லுவாங்க, அதை அவர் சட்டமாக்கிடுவார் அப்படின்னு நிறைய மன்னராட்சி நடைபெறக்கூடிய நாடுகள்லையும் இருக்கும். முன்னாலெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்கன்னா கூட மன்னர்கிட்ட தான் வருவாங்க. அவர் எல்லாத்தையும் நீ என்ன நீ என்னன்னு போட்டு ஒருத்தர் வெட்டி இருக்குன்னு போயிடுவார். அதான் சட்டம். மன்னர் சொல்லுவதுதான் சட்டம். யார் அங்க அப்படின்னு கூப்பிடுவாரு, வருவாங்க, இவன் பிடிச்சி வெட்டுங்கன்றவாரு, வெட்டிடுவாங்க. அவ்வளவுதான் சட்டம். இதுக்கு முன்னாலெல்லாம் சட்டங்களாக நாடுகளிலே இப்படித்தான் வச்சுக்காங்க, சட்ட புத்தகங்கள் அது இதெல்லாம் இருந்தாது. உலகம் மாடர்னைஸ் ஆனதுக்கு பிறகு சட்டங்கள் இயற்றக்கூடிய தன்மை வந்தது. 1400 வருஷங்களுக்கு முன்னாலே ISLAM சட்டமாக தான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துச்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே இப்ப முஸ்லீம்கள் இந்த சட்டங்களை பார்க்கும் விதம் இருக்குல்ல, முதலாவதாக இது எவ்வளவு பெரிய இம்பாக்டை ஒரு 140 கோடி மக்கள் மத்தியில் ஏற்படுத்தக்கூடியது. இதை ஏற்படுத்தக்கூடிய சட்டத்தை யார் எழுதினார்கள், யார் இந்த டிராஃப்ட் பண்ணாங்க, யார் இதை ப்ரூஃப் பார்த்தாங்க, யார் இதுக்கு பின்னால் இருக்காங்கன்னு தெரியல. அப்படி தெரியாத ஒருத்தவங்க செய்ய போறதுன்னா இப்போ இருக்கக்கூடிய பெரும்பெரும் சட்ட நிபுணர்கள் இருக்காங்களே, இது நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா அவங்களே இனிமே தான் பின்பற்றணும். நம்ம சொல்றோமே பெரிய பேர்கள் எல்லாம் சொல்லி இவங்கெல்லாம் சட்ட நிபுணர்கள்னு சொல்றோமே, அவங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும் சட்டம் நடைமுறை ஆயிடுச்சுன்னா இந்த நடைமுறையை தான் அவர்களும் பின்பற்றணும். இப்போ எவ்வளவு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துறது. அப்ப இந்த சட்டத்தை உருவாக்கக்கூடிய இடத்தில் யார் இருக்கிறார்கள்?
இந்த சட்டத்தை உருவாக்கக்கூடிய இடத்துக்கு நாமளும் போகணும், நம்மளும் பங்கு வைக்கணுங்கிறதுக்கான சமுதாயத்தின் முயற்சி என்ன? முயற்சி என்னங்கிறத தாண்டி அதில் கன்ஃபியூஷன்ல இருக்கணும். பெரிய கன்ஃபியூஷன்ல ஓரளவுக்கு சட்டம் ஏற்றுறது தான் இந்த உலகத்தினுடைய அதிகாரங்கள்லே பெரும் அதிகாரம்னு புரிஞ்சவங்கள்ல முஸ்லீம்கள் ஒரு குரூப் இருக்கு. சட்டம் இயற்றுறது தான் அதிகாரங்கள்லே உலகத்திலே பெரிய அதிகாரம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஆள் ஒரு அதிகாரம் புரிஞ்ச ஆள்னா இனிமே இதுதாங்க சட்டம், விரும்பினா நடங்க இல்லைன்னா போங்க அப்படின்னு சொல்ற ஒரு இடத்துல ஒரு ஆள் இருக்காருன்னு வச்சுக்கிறீங்களேன், அதுதான் உலகத்திலே அதிகாரம் இருந்த பொறுப்பு. அது அவர் தான் மன்னர், அவர் தான் அதிபதி, அவர் தான் எல்லாமே. சட்டம் இயற்றுறவங்க தான் அந்த முழு பவரும் உள்ள ஆளுக்கு. இது யாரோ ஒரு சட்டம் போட்டிருக்கிறாங்க, இந்த சட்டம் வந்திருக்கு. இந்த சட்டம் இயற்றும் இடத்தில் ஒரு இந்த மாதிரி ஜனநாயக சட்டத்துக்குள்ள முஸ்லீம் இருக்கலாமா இருக்கக்கூடாதா? கேள்வி இருக்குல்ல. சட்டம் யாரோ கொண்டு விட்டாங்கன்னு இப்ப சொல்லி யார் யார் இந்த ஆளுக்கு இதை எழுதுனவன் இனிமே கபில் சிபல் மாதிரி ஒரு சுப்ரீம் கோர்ட்டு பார் கவுன்சில் தலைவர் பெரும்பெரும் லாயர்கள்லாம் வந்து இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்து இந்த சட்டத்தை தான் பின்பற்றணும், அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிற இடத்துல இருந்து பின்னால் இருந்து எழுதின ஆட்கள் யாரு தெரியல. அப்ப இந்த எழுதுற இடத்துக்கு அதிகாரம் பெற்றவர்களாக அதிகாரம் உள்ளவங்க தான். நீங்க யாரு பிரதமர் இருக்காங்களோ யார் உள்துறை அமைச்சராக இருக்காங்களோ அவங்களுடைய கன்சர்ன் இல்லாம இதெல்லாம் வந்திருக்காது, அவங்க தான். அப்ப அந்த மாதிரி உள்ள இடங்களுக்கு வந்து சட்டம் இயற்றவர்களாக ஒரு முஸ்லீம் ஆகலாமா ஆகக்கூடாதா கேள்வி. அதுல ஒட்டுமொத்த நான் சொல்றது தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லீம்கள், இந்தியாவில் உள்ள முஸ்லீம்கள் இல்லை, உலக முஸ்லீம்களுக்கே கன்ஃபியூஷன். இப்ப இந்த பஞ்சாயத்து அமெரிக்காவிலாம் நடக்குது. இந்த பிரச்சனை இப்ப அமெரிக்காவிலாம் நடந்து கொண்டிருக்கிறது இந்த பிரச்சனை. ஏன்டா எப்பவுமே ஆட்சி அதிகாரங்களை பிடிக்கணும், அதுதான் மார்க்கத்தினுடைய அல்டிமேட் கோல் அப்படின்னு சொல்ற ஒரு குழு முஸ்லீம்கள்ல இருந்துகிட்டே இருக்கும், உலகம் பூரா இருக்கிறாங்க. அதுக்கு பல மாதிரி பேர் வைக்காங்க, கிலாஃபத் ரீஸ்டோரேஷன், மறுபடியும் கிலாஃபத் ஆட்சியை கொண்டு வருவது, இப்படிங்கிற பல பேர்கள் வச்சிருப்பாங்க. இவங்களுடைய அடிப்படை என்னன்னா, QURAN ல சில வசனங்கள் இருக்கு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்கள்ல சொல்றான். அது வேற வேற கண்டெஸ்ட்ல வரும் அந்த வசனங்களை. வசனங்கள்லாம் எப்படி வரும் அப்படின்னா, மல்லம் யஹ்கும் மா அன்ஸலல்லாஹ், அல்லாஹ் இறக்கிய இந்த வேதத்திற்கேற்ப யார் தீர்ப்பளிக்கவில்லையோ உலாய்க்க ஹுமுல் காஃபிரூன், அவர்கள் தான் நிராகரிப்பவர்கள். வேற ஒரு இடத்துல வரும், மல்லம் யஹ்கும் மா அன்ஸலல்லாஹ் உலாய்க்க ஹுமுல் ஃபாசிகூன், அல்லாஹ் இறக்கிய இந்த வேதத்திற்கேற்ப யார் தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் தான் கெட்டவர்கள் அப்படின்னு வரும். இப்படி நிறைய மல்லம் யஹ்கும் மா அன்ஸலல்லாஹ், யார் அல்லாஹ் இறக்கியதற்கேற்ப தீர்ப்பு அளிக்கவில்லையோ அவங்க கெட்டவங்க, காபிர்கள், முஷ்ரிக், இப்படி பல வகையில பல இடங்களில் இந்த இது பல வேற வேற கண்டஸ்ட். இந்த வசனங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு சட்டம் தான் QURAN தாங்க, இதுல இல்லாத ஒரு சட்டங்களை வந்து போட முடியாது அப்படின்னு சொல்லி, அதனால இந்த இந்த காபிர்கள் இருக்கக்கூடிய நாடுகள்ல போடுற சட்டங்களை நம்ம பின்பற்றவும் கூடாது, அங்க இருக்கவும் கூடாது. QURAN ஐ எங்க நம்ம நடைமுறைப்படுத்த வேண்டுமோ அதுல தான் பண்ணணும். QURAN ல எல்லாத்துக்குமான சட்டம் இருக்குமான்னு கேட்டா இருக்காது. இது மார்க்கத்தை அடிப்படையில புரியாத ஒரு அம்சம். என்ன அப்படின்னா, மார்க்கம் என்ன, எதுல செய்யின்னு தெளிவா இருக்கோ அதை செஞ்சுட்டு போயிட வேண்டியது, எதுல செய்யாதேன்னு தெளிவா செய்தோ அதை செய்யக்கூடாது. பல விஷயங்கள்ல மார்க்க விஷயமாகவே இருந்தாலும் வேற இந்த மாதிரி அரசு அதிகாரங்கள் உள்ள விஷயமாவே இருந்தாலும் ஒன்றும் சொல்லப்படலையா, அது நம்ம சாய்ஸுக்கு விட்டுருக்கு. அதை கெட்ட வழிகள் இல்லாம QURAN உக்கு முரண்படாம மார்க்கத்துக்கு முரண் இல்லாத வகையில நம்ம ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு போயிடலாம்ங்கிறத அப்படி விடப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு. சட்டம் போடணும். சில விஷயங்கள்ல நாமாகவே இருந்தாலும் சட்டம் கொண்டு வரத கையால் எழுதணும். அப்ப இப்படி ஒரு ஒரு அரசியல் விழிப்புணர்வு உள்ள ஒரு கூட்டம் முஸ்லீம்கள் இருக்காங்க. அவங்க எப்படி இருக்காங்க? இந்த இப்ப போடுற சட்டம் மனுஷன் கையால் எழுதின சட்டத்தையெல்லாம் கேட்க முடியாது, அதெல்லாம் இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்ற கருத்து பெரும் நம்பர்ல இருக்காங்க. யூரோப்ல, அமெரிக்காவில எல்லாம் முஸ்லீம்கள் வந்து பல அரபு நாடுகள் எல்லாம் நிறைய நம்பர்கள்ல இருக்கிறாங்க. இவங்க தான் அரசியல் விழிப்புணர்வு உள்ள ஆட்கள். இவங்க ஒண்ணு. ரெண்டாவது, ஜெனரலா உலகம் பூரா நீங்க முஸ்லீம்களை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இஸ்லாம்னாலே போகணும், தொழுவ கூப்பிடணும், நம்ம தொழுகணும், வணங்கணும், வணக்க வழிபாடுகளில் ஈடுபடணும், அதோட ஒடுங்கிடணும். அரசியல் கிரசியல் நடத்தவங்களாம் போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம ஈமான் பறிவோம், ஆனால் நாசமாக போயிடுவோம், இந்த உலகம் போயிடும், மறு உலகம் போயிடும் இப்படின்ட்டு இருக்கிற ஒரு செட் ஆஃப் ஆட்கள் இருக்காங்க. இது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி, என்ன நடந்தாலும் நடந்துட்டு போகுது, நான் எனக்குண்டு சில ரொட்டீன் இருக்கு, எனக்குண்டு ஒன்று இருக்கு, காலையில எந்திரிச்சோமா, இன்னைய காலகட்டத்தை சொல்றேன், இதுக்கு முன்னால் வேற மாதிரி இருந்திருக்கு, வீடியோ கேசட் வாங்கி படம் போட்டு பார்த்துருப்பான், சிடி வாங்கி போட்டு பார்த்துருப்பான். இப்போ ஒரே காலையிலேருந்து காலையில் வரைக்கும் விரல வச்சு இப்படி ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே உருட்டிக்கிட்டே இருப்பான், ஒன்றும் இல்லை. கடைசியில் ஸ்க்ரீன் டைம் என்ன அப்படின்னு பார்த்தா 5 மணி நேரம், 6 மணி நேரம், 7 மணி நேரம்னா ஒரு நாளைக்கு ஸ்க்ரீனில் உட்காந்துருப்பான். அதான் வாழ்க்கை. அப்படி போகிற நம்பர் ஆஃப் ஆட்கள் வந்துக்கிட்டு இன்றைக்கும் இருக்குது. அப்போ இந்த மாதிரி இப்படி தான் நம்ம இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற மொழியை இது இந்த சட்டம் இயற்றுறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தக்கூடியது. இது வந்து ஒவ்வொரு தனி மனித குடும்பம், ஒரு சமுதாய வாழ்க்கையிலையும் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படிங்கிற விழிப்புணர்வு இல்லை அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். அதனால இந்த புது சட்டங்கள் வந்திருக்கு. இந்த புது சட்டங்களை வந்து அவங்க நாட்டை காவிமயப்படுத்துவதற்காக எடுத்துட்டு வந்திருக்காங்க, இந்தி மயப்படுத்துறாங்க, மாநில அரசாங்கத்தினுடைய உரிமைகளை எல்லாம் பறிக்கிறாங்க, புடுங்குறாங்க. இப்படிங்கிறத எல்லாத்தையும் தாண்டி ஏன் இது மாதிரி சட்டங்கள் இயற்றக்கூடிய இடத்தில் நாம் இல்லை, வரவில்லைங்கிறதையும் சேர்த்து யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது, அவசரமும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நமக்கான உண்மையான இந்த சமுதாயத்துக்கான டேக்கவே வரணும். அடுத்த தலைமுறையிலாவது அந்த மாதிரி உள்ள இடங்கள்ல போய் ஒட்டுமொத்த சமூகத்திலும் சமுதாயத்திலும் இம்பாக்டை ஏற்படுத்தக்கூடியவங்க உருவாக வேண்டும்.